ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம் and welcome back to my channel. இது வந்து மண்டே மார்னிங். நான் எந்திரிக்கிறப்போ டைம் பார்த்துட்டிங்கன்னா ஃபைவ் தேர்ட்டி கிட்ட ஆகிடுச்சு. நான் குளித்து ரெடி ஆகி சாமி கும்பிட்டதுக்கப்புறம் டைம் வந்து சிக்ஸ் ஓ கிளாக் கிட்ட ஆகிடுச்சுங்க. அதுக்கப்புறம் தான் பாப்பா எந்திரிச்சாங்க. எந்திரிச்சோடனே என்ன பண்ணோன்னா, ஃபஸ்ட்டு அவங்க படுத்திருந்த இடத்துலேருந்து வேப்பந்தலை அதெல்லாமே வந்து கூட்டி எடுத்து தனியாக வந்து ஒரு கவரில் போட்டு வைக்க சொன்னாங்க. குப்பை கூட போட வேண்டாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. நிறைய சிஸ்டர்ஸ் வந்து இந்த வீடியோ பார்த்ததுக்கப்புறம் இதெல்லாம் கொடுங்க, இப்படி வந்து குளிர்ச்சியான திங்ஸ் கொடுங்க அப்படியெல்லாம் சொல்லியிருந்தீங்க. அதெல்லாம் பார்க்குறப்போ ரொம்ப ஹாப்பியாக இருந்துச்சு. தென் வந்து நிறைய சிஸ்டர்ஸ் என்கிட்ட ஜூம்பா கிளாஸ் வர ஸ்டூடெண்ட்ஸ் ஆகட்டும், அதுக்கப்புறமா எனக்கு வீட்டு பக்கத்தில் இருக்கவங்களாகட்டும், நிறைய பேர் வந்து நிறைய விஷயங்கள் சொல்லியிருந்தீங்க. இந்த அம்மைக்கு வந்து குளிர்ச்சியான திங்ஸுமே கொடுக்கலாம், நீங்கள் தைரியமாக கொடுப்பா அப்படின்னு சொல்லி ஃபோன் பண்ணியெல்லாம் சொன்னாங்க. நிறையா பேர் வந்து தெரிஞ்சும் கூட ஒரு ஒரு விஷயத்த வந்து நம்ம எதுக்கு சொல்லணும் அப்படின்னு இருக்காமல் என் மேலே அக்கறை எடுத்து என்னோடய பாப்பாக்காக சொன்ன எல்லாத்துக்குமே ரொம்ப ரொம்ப thanks இந்த வீடியோ மூலியமாக சொல்லிக்கணும்னு நினைக்கிறேன். Because அவங்க வந்து என்னை அவங்க வீட்டில் ஒரு பொண்ணாக பார்க்குறப்ப தான் இந்த மாதிரி சொல்கிறதுக்கு அவங்களால முடியும். நம்ம ட்ரெயினர் தானே, அவங்க அவங்க வீட்டில் நடக்கிற ப்ராப்ளம் நமக்கு என்ன அப்படின்னு நினச்சா அவங்க சொல்லாமையே இருக்கலாங்க. பட் எனக்கு இந்த லவ் அண்ட் அஃபெக்ஷன் ரொம்ப ரொம்ப ஹாப்பியாக இருக்குது. என்னோடய கிளாஸ்க்கு வர எல்லா ஸ்டூடெண்ட்ஸுமே தான் மேக்ஸிமம் மெம்பர்ஸ் வந்து கால் பண்ணி சொன்னாங்க. அவங்களுக்கு தெரிஞ்சதெல்லாம் சொல்கிறாங்க. மேம் இது செஞ்சு கொடுங்க, இப்படி பண்ணி கொடுங்க, இந்த மாதிரி பண்ணி விடுங்க மேம், அப்போ சீக்கிரம் ரெடி ஆகிடும் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அதுக்கப்புறமா என்னோடய கிளாஸ்க்கு வர சுகன்யா மேம்னு சொல்லிட்டு ஒரு ஸ்டூடெண்ட், அவங்க ஜூம்பாக்கு வராங்க. அவங்க வந்து என்ன சொன்னாங்கன்னா, மேம் நீங்கள் ஜுவல் போட்டுட்ருக்கீங்க கரெக்டு தான், பட் வந்து இரவல் நகை வாங்கி போடுங்க, அப்போ தான் வந்து பாப்பாவுக்கு வந்து உடனே ரெடி ஆகும் அப்படின்னு சொல்லி சொல்லியிருந்தாங்க. எனக்கு அது வரைக்கும் தெரியாதுங்க, நம்ம வந்து பக்கத்தில் நகை வாங்கி கடன் வாங்கி போட்டு விடணும் அப்படின்னு சொல்லிட்டு நான் நினச்சேன் நம்ம வீட்டில் இருக்க ஜுவல் தான் போட்டு விடணும்னு நினச்சிட்டு பாப்பாவுக்கு எடுத்து வச்சுருப்போம் இல்லைங்களா, எங்கேயாவது வெளியே போனால் வந்தால் போடுற ஜுவல்ஸ் வந்து ஒன்று போட்டு விட்டேன். அதுக்கு இறக்கம் கொடுக்கல. நான் திருப்பியும் போய் லாக்கர்லேருந்து வேற ஒரு ஜுவல் ஒன்று எடுத்துகிட்டு வந்து போட்டு விட்டேன். அதுக்குமே வந்து பாப்பாவுக்கு வந்து இறக்கம் கொடுக்கல. ஒரு மாதிரி கொஞ்சம் வந்து அதிகமான பெயினோடு தான் இருந்தாங்க. அதுக்கப்புறமா இந்த ஜுவல் வந்து எங்கள் வீட்டுக்கு பக்கத்தில் இருக்க அக்கா, பாப்பாவோட ஃப்ரெண்டோட அம்மா வந்து கொடுத்தாங்க. அவங்க எனக்கு ஒரு வகையில் ரிலேட்டிவ்ஸுமே ஆகுறாங்கங்க. அவங்க வந்து கொடுத்தாங்க, வாங்கி போட்டு விட்ருக்காங்க. நிறையா பேர் வந்துட்டு இப்படி பக்கத்தில் இருக்கவங்களுக்கு கண்டிப்பாக நம்மளால் முடிஞ்ச சப்போர்ட்ஸை வந்து நம்ம கொடுக்கலாம். எனக்கு இப்போ எல்லோரும் கொடுக்கக்கூடிய இந்த லவ் அண்ட் அஃபெக்ஷன் அவ்வளோ ஒரு ஹாப்பியாக இருக்குது. இதுலேருந்து நான் தெரிஞ்சுக்கிட்ட விஷயம் என்னென்னா, நம்ம ஒருத்தருக்கு என்ன கொடுக்குறோமோ அது கண்டிப்பாக நமக்கு திருப்பி கிடைக்குங்க. அது லவ்வாக இருந்தாலும் சரி, ஹேட்டாக இருந்தாலும் சரி, லவ் கொடுக்குறப்போ ரெண்டு மடங்கு லவ் கிடைக்கும், ஹேட்டாக நம்ம நடந்துக்கிறப்போ நமக்கு ரெண்டு மடங்கு ஹேட்டுமே கிடைக்குங்க. So be kind to all. எல்லாத்துக்கூடயுமே லவ்வை வந்து அதிகமாக ஸ்ப்ரெட் பண்ணுங்கள். முடிஞ்ச அளவுக்கு உங்களுக்கு தெரிஞ்ச நல்லதாக அவங்க கூட ஷேர் பண்ணிக்கோங்க. அதை எடுத்துக்கிறதும் எடுத்துக்காததும் ஆப்போசிட்டில் இருக்கவங்களோட Mind set. But உங்களால் முடிஞ்சதை எப்போவுமே பாசிட்டிவ் சைட்லேருந்து நிறைய லவ் அண்ட் கேர் அண்ட் அஃபெக்ஷன்ஸை கொடுக்க ஸ்டார்ட் பண்ணுங்கள். அன்றைக்கி அந்த அக்காவே வந்து கம்பங்கூழுமே செஞ்சு கொடுத்துருந்தாங்க. அதனால பாப்பாவுக்கு கம்பங்கூழ் கரைச்சி கொடுத்துட்டு நான் எப்போ போல் ஆஸ் யூஷுவல் இட்லி ஊற்றி சாப்பிட்டுட்டேங்க. சாப்பிட்டு என்ன பண்ணோன்னா கிளாஸ் இருந்துச்சு. டென் ஓ கிளாக் கிளாஸ் முடிச்சுட்டு ஒரு லெவன் தேர்ட்டி போல் ஃப்ரீ ஆகிட்டேன். அதுக்கப்புறமா சரி பாப்பாவோட இந்த வார்ட்ரோப்பை கொஞ்சம் க்ளீன் பண்ணி வச்சிடலாம். எவ்ரி ஒரு ஒன் மந்த் ஒன்ஸ் எனக்கு இந்த க்ளீனிங் ஒர்க் இருக்குங்க. எப்போவுமே சாட்டர்டே சண்டே லீவில் வீட்டில் இருக்கப்போ பண்ணுவேன். பட் இன்றைக்கி வந்து பாப்பா கூட இருக்கறனால லாங் டேர்ம் சும்மா தான் இருக்கும். சரி இதனாச்சும் க்ளீன் பண்ணி வைக்கலாம் அப்படின்னு சொல்லி க்ளீன் பண்ணுறதுக்காக அந்த பீரோவில் இந்த திங்ஸ் எல்லாம் எடுத்து வெளியே வச்சுருந்தாங்க. பாப்பாக்குமே அந்த திருநூறு பத்தினி இலையெல்லாம் அரைச்சி பத்து போட்டு விட்டுட்டு மேடம் வந்து டிவி பார்த்துட்டு இருந்தாங்க. கரண்ட்டு போனோடனே மொபைல் எடுத்துட்டாங்க. நான் சத்தம் போட்டேன், நாளையிலேருந்து மறு எக்ஸாம் வருது மண்டே, எக்ஸாம்க்கான சிலபஸ் படிக்க ஆரம்பிக்கலாம் அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்கேன். ஓகேம்மா ஓகேம்மா இன்றைக்கி ஒரு நாள் மட்டும் நான் பார்த்துக்கிறேன் அப்படின்னு எல்லாம் ரெக்வஸ்ட் பண்ணிவிட்டு, எனக்கு கிளாஸ் இருக்கப்போ நான் ஃபோன் வந்து ரெண்டு ஃபோனுமே என்னோடது என்கேஜாக இருக்குங்க. அப்போ என்ன பண்ணுவாங்கன்னா மேடம் உடனே லேப்டாப்புக்கு தாவிடுவாங்க. இப்படி தான் சுற்றி சுற்றி டிவி பார்த்துட்ருக்கா. அப்புறம் நல்லா சாப்பிட்டுட்டு நல்லா தூங்குறாங்க. பட் இப்போ பரவாயில்லைங்க. அந்த இரவல் நகை வந்து மார்னிங் போட்டதுக்கு ஈவினிங்கே எனக்கு வந்து ஓரளவுக்கு அவளுக்கு பாப்பாவுக்கு நல்லாவே ஃபேஸில் வந்து டிஃப்ரென்ஸ் தெரிஞ்சிச்சு. அதனால கோயிலில் போய் சொன்னப்போ என்ன சொன்னாங்கன்னா, இனி ஒரு டூ டேஸ் வெயிட் பண்ணுங்கள், நல்லாவே இறக்கம் கொடுக்கணும், அவசரப்பட்டு நீங்கள் தண்ணி ஊற்றிட்டிங்கன்னா திருப்பி வந்துச்சுன்னா ரொம்ப சிரமப்படுவாங்க பாப்பா, அதனால நல்லா வெயிட் பண்ணுங்கள், ஃபுல்லாக தனப்பம் கொடுத்ததுக்கப்புறம் தண்ணி ஊற்றிக்கலாம் அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. இப்போ பாப்பாவுக்கு நாங்கள் ஐடென்டிஃபை பண்ண டேட்லேருந்து செவன் டேஸ் ஆயிருக்குங்க. ஸோ செவன்த் டே நம்ம வந்து தண்ணி ஊற்றிக்கலாம் அப்படின்னு சொல்லி சொல்லிட்டாங்க. ஓகே அப்படின்னு சொல்லியாச்சுங்க. அதுக்கப்புறம் இந்த வார்ட்ரோப் துணியெல்லாம் எடுத்து வச்சப்போ பார்த்துட்டிங்கன்னா தம்பியோட ரேக்கில் புது ட்ரெஸ்ஸே ஒரு நாலு செட்டு அப்படியே பிரிக்காமல் இருக்குங்க. எப்போவுமே இப்படி தான் பசங்க வந்து புது சட்டையை உடனே போட்டுக்கணும் அப்படியெல்லாம் ஆசைப்படுறதில்ல. எடுத்து கொடுத்தாலுமே அப்படியே வச்சுருப்பான். நாங்கள் இன்சிஸ்ட் பண்ணி போடுறா போடுறான்னு சொன்னால் தான் போடுவான். ஆனால் பாப்பா அப்படி கிடையாது. கடையிலேருந்து வாங்கிட்டு வந்து வீட்டுக்குள்ளே நுழைஞ்ச உடனே அதை போட்டு பார்த்துடணும். அப்போ தான் அவளுக்கு வந்து திருப்தியாக இருக்கும். உங்கள் வீட்டில் இப்படி தான் பையனுக்கும் பொண்ணுக்கும் டிஃப்ரென்ஸ் இருக்குமா அப்படின்னு சொல்லுங்கள். தம்பிக்கு எது வாங்கி கொடுத்தாலும் ரொம்ப சேஃபாக வச்சுக்குவான். இன்னர்ஸ்லேருந்து எல்லாமே எப்போவுமே ரெண்டுலேருந்து மூணு வந்து புதுசு ஸ்பேர் வச்சுக்கிட்டே இருப்பாங்க. ஆனால் பாப்பாவுக்கு நீங்கள் என்ன தான் வாங்கி கொடுத்தீங்கனாலும் நெக்ஸ்ட் டைம் நம்ம எங்காவது போகிறோம், ட்ரிப் எங்காவது கிளம்புறோம் அப்படின்னா இதெல்லாம் எதுவுமே இல்லை, இதெல்லாம் எனக்கு வாங்கி கொடுத்தீங்கன்னா தான் நான் வருவேன் அப்படின்னு சொல்லிட்டு அழுவா. இப்போ பார்த்துட்டிங்கன்னா அவன் இப்படி இருக்கிற வார்ட்ரோப்பை தாங்க ரெண்டு பேரும் யூஸ் பண்ணாங்கன்னா எல்லாத்தையும் களைச்சி வச்சுருவாங்க. ஒரு சைடு ஃபுல்லாக ஹுட்டி வச்சுருக்கேன், மேலெல்லாம் ஃபார்மல்ஸு, கீழே வந்து ஒரு இதில் ஃபுல்லாக வந்து ட்ரௌசர்ஸு, ஒரு இதில் ஃபுல்லாக டிஷர்ட்ஸு, இதெல்லாம் வீட்டுக்கு யூஸ் பண்ணுறது. பாப்பாவுக்கு ரெண்டு ரேக் கொடுத்துருப்பேன். அதில் ஒன்றில் ஃபுல்லாக எல்லாமே வந்துட்டு வீட்டுக்கு போடுற மாதிரி ட்ரெஸ்ஸஸ் மட்டும். பாப்பாவுக்கு வெளியே போகிற ட்ரெஸ்ஸஸ் எல்லாம் நான் தனியாக இன்னொரு வார்ட்ரோப்பில் ஹேங்கிங் மெத்தடில் வச்சுருப்பேங்க. நான் கண்டிப்பாக அதுவுமே காட்டுறேன். இப்போ ஓரளவுக்கு எல்லாம் க்ளீன் பண்ணதுக்கப்புறமா இந்த இது வந்து பீகாச்சு வந்து என் தம்பி வந்து லண்டன்லேருந்து வாங்கிட்டு வந்தப்போ வாங்கிட்டு வந்தது. அவன் ஊருக்கு வந்தால் அதை வந்து பில்லோவாக வச்சு யூஸ் பண்ணுவான். பாப்பாவுக்கு இந்த மிக்கி மவுஸ் வாங்கிட்டு வந்திருந்தான். இது ரெண்டு பேருமே ரெண்டு பேர்த்தோடது சேஃபாக வச்சுக்குவாங்க. தம்பி ஹாஸ்டல் போயிருந்ததுனால அதை வந்து பீரோக்குள்ளே வச்சுருக்காங்கங்க. அப்புறம் மத்தியானத்துக்கு தாளிக்கக்கூடாது இல்லைங்களா, எண்ணெய் ஊற்றாமல் தாளிக்காமல் சாப்பாடு செய்யணுங்கிறனால ரைஸ்க்குள்ளே டைரெக்டாக தக்காளி, அதுக்கப்புறம் வந்து ஒரே ஒரு பச்சை மிளகா, கொஞ்சமாக சாம்பார் தூள் போட்டு ஒரு விசில் விட்டு இறக்கிட்டேன். லைட்டாக உப்பு போட்டு பாப்பாவுக்கு கொடுத்துட்டு நான் கொஞ்சம் எக்ஸ்ட்ரா உப்பு போட்டு நான் சாப்பிட்டேங்க. தென் அதுக்கப்புறமா எங்களுக்கு டூ டு த்ரீ ஒரு கிளாஸ் இருக்கும், அதுவுமே ஆன்லைன் கிளாஸ் தான். அதுவுமே எடுத்துகிட்டு பாப்பாவோட திங்ஸ் எல்லாம் கொஞ்சம் அயன் பண்ண வேண்டியது இருந்துச்சுங்க. அது எல்லாமே பாப்பா எடுத்து அயன் பண்ணுறதுக்கு வச்சிட்ருக்கா. இது என்னடா ஃபோட்டோஸ்ன்னு பார்க்குறீங்களா? நான் ரொம்ப ரொம்ப ஹாப்பியாக ப்ரௌடாக ஒரு விஷயத்த சொல்லணும்னு நினைக்கிறேன். என்னோட அண்ணா பையன் வந்து தனியாக கன்ஸ்ட்ரக்ஷன் கம்பெனி ஒன்று ஓப்பன் பண்ணியிருக்காரு. எனக்கு அது பார்க்குறப்போ ரொம்ப ஹாப்பியாக இருந்துச்சுங்க. எங்கள் அண்ணா வந்துட்டு நான் சைல்ட்ஹுட்டில் இருக்கப்போ, நான் பாப்பா மாதிரி இருக்கப்போ என் அண்ணா என் கூடயே இருந்தான். எனக்கும் அவனுக்கும் அவன அஃபெக்ஷன் வந்து அதிகம். பட் நான் க்ரோன் அப் ஆகி வர்றப்போ அண்ணா வந்து வெளியூர் போயிட்டாங்க. ஸோ எங்களுக்குள்ளே ஒரு டிஸ்டன்ஸ் வந்துருச்சு. இப்போ என்னோட அண்ணா பையன் அடுத்த ஜென்ரேஷன் எங்கள் வீட்டில் ஒரு பையன் வந்து இன்ஜினியராக நிற்கிறான். நான் பார்க்க வளர்ந்த பையன் இத்தூண்டாக இருப்பாங்க, அண்ணா பையன் வந்து ரொம்ப குட்டியாக இருப்பான். அப்படி நான் பார்த்து வளர்ந்த பையன் இன்றைக்கி ஒரு இன்ஜினியராக நிற்கிறப்போ அதை பார்க்குறப்போ அவ்வளோ ஒரு ஹாப்பியாக இருக்குது. யாருக்கெல்லாம் இந்த ஹாப்பினஸ் அதிகமாக இருக்குன்னு சொல்லுங்கள். நான் நான் அவனோட அத்தையாக இருந்தாலும் என்னோட பையன் மாதிரி எனக்கு அவ்வளோ ஒரு சக்ஸஸ் இருந்துச்சு. அவன் லைஃப்பில் இனி வரக்கூடிய நாட்கள் எல்லாமே நல்ல சக்ஸஸாக அமையணும்னு நான் விஷ் பண்ணுறேங்க. இந்த ஃபங்க்ஷனுக்கு போயிருந்தப்போ அம்மா எடுத்த ஃபோட்டோஸ் எல்லாம் அனுப்பியிருந்தாங்க. எனக்கு அது பார்க்குறப்போ அவ்வளோ அவ்வளோ ஹாப்பியாக இருந்துச்சு. எங்கள் அண்ணி தனியாக நின்று ஒரு அயன் லேடியாக என்னோட அண்ணா பையனை வந்து வளர்த்திருக்காங்க. பார்க்குறக்கு செம்ம ஹாப்பியாக இருந்துச்சுங்க. உங்களுக்கு கன்ஸ்ட்ரக்ஷனில் ஏதாவது வேணும்னா கண்டிப்பாக என்எம் கன்ஸ்ட்ரக்ஷன்ஸை காண்டாக்ட் பண்ணிக்கோங்க. இந்த மாதிரி வீடியோஸ் பார்க்க பிடிக்கும்னா கண்டிப்பாக நம்ம சேனலை லைக் பண்ணி ஷேர் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங்.